விஜய் அவர்கள் அடுத்து என்ன பண்ண போறாரு? தற்பொழுது மக்களை சந்திக்க தயாராகி விட்டாரா? அது குறித்து ஒரு செய்தி வந்திருக்கிறது.
வழக்கம் போல் ஒரு மாநாடு முடிச்சிட்டா போய் பனையூரில் வீட்டுக்கு போனார்னா அதன் பிறகு அடுத்த மூன்று மாதங்கள் கழித்தான் அவர் வெளியில் வருவார். முதல் அவருடைய மாநாடுக்கும் விக்கிரவாண்டி மாநாட்டுக்கும் இரண்டாவது மாநாட்டுக்கும் இடைப்பட்ட ஒன்பது மாத காலத்தில் மூன்று நிகழ்வுகளில் அவர் கலந்து கொண்டிருக்கிறார். சராசரியாக பார்த்தீங்கன்னா மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை தான் அவர் தெருவுக்கு வருவார், மக்களுக்கே வருவார், மக்கள் மத்தியில் வருவார். இது ஒரு அரசியல்வாதிக்கு அழகல்ல. சோஷியல் மீடியாவில் பேசுறது ஒரு வழி பாதை. ட்விட்டரில், ஃபேஸ்புக்கில், யூடியூப்ல, இன்ஸ்டாகிராமில் இன்னும் என்னென்ன கர்மாந்திரம் இருக்கோ எல்லா கர்மாந்திரம் வழியாகவும் பேசுறது வந்து ஒரு வழி பாதை. இப்போ மோடி பேசுறாருல, மன் கி பாத்னுவார், அவர் பேசுவார், நீங்கள் கேட்டுக்கணும். கட்சி ஆரம்பிச்சு ஒன்றரை வருஷம் ஆகுது இன்னையோட, இந்த இந்த மாதத்தோட. கடந்த ஆண்டு பிப்ரவரியில் ஆரம்பிச்சு பதினெட்டு மாதங்கள் முடியுது. பதினெட்டு மாதங்களில் நீங்கள் ஒரு முறை கூட செய்தியாளர்களை சந்திக்கலன்றது வந்து அவலமானது. இதில் நீங்கள் நிறைய விஷயங்களை இழக்கிறீங்க.
பல குற்றச்சாட்டுகளை விஜய் அவர்கள் வச்சிட்டு இருக்காரு. நேரடியாக திமுக மட்டும்தான் தாக்குறாரு. அவர் பெரிதளவுல திமுகவை தாக்கும் பொழுது அங்கிருந்து வரக்கூடிய அழுத்தமும் அந்த முட்டுக்கட்டைகளும் அதிகமாக இருக்குமே, அது என்னெல்லாம் இருக்க வாய்ப்பு இருக்கு?
திமுக விஜயை பார்த்து அஞ்சுகிறது, நடுங்குகிறது என்பது உண்மை, உண்மை, உண்மை. தனிப்பட்ட முறையில் திமுக, அண்ணா திமுக பெரிய கட்சிகள், அவங்க தலைவர்கள்ட்ட பேசும்போது அல்ல அந்த கட்சியில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள், அந்த கட்சியில் உள்ள அறிவுள்ள தொண்டர்கள், அந்த கட்சியில் உள்ள அறிவுள்ள மனசாட்சி உள்ள தொண்டர்கள்கிட்ட பேசும்போது அவர்கள் உண்மையிலேயே கவலைப்படுகிறார்கள். விஜயோட வருகை என்பது அவங்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்த போகிறது. கள நிலவரம் இன்னைக்கு என்னன்னா, அவருக்கு ஒரு அபரீதமான மக்கள் சக்தி இருக்கு. பெண்கள் மத்தியில் அவர் மத்தியில் அவருக்கு கடும் ஆதரவு இருக்கு. ஆயிரம் ரூபாய் வாங்குற உரிமை தொகை வாங்குற, இலவசம் பேருந்துல, கட்டணமில்லா பேருந்துல போகக்கூடிய பெண்கள், எல்லா வயது பெண்கள் மத்தியிலும் அவருக்கு நீங்கள் ஆச்சரியப்படத்தக்க அளவுக்கு ஆதரவு இருக்கிறது.
இல்ல அதான் இப்ப விருப்பத்தின் பேரில் ஆதரிப்பது ஒண்ணு, இன்னொன்னு இங்க இருக்கக்கூடிய ஆட்சியின் மீது வெறுப்பினால் ஆதரிக்கிறதுன்னு ஒண்ணு. இப்ப அந்த வெறுப்பினால் வந்த ஆதரவு அலையா தான் அதை பார்க்க முடியும்.
உண்மையாக நீங்கள் சரியாக சொன்னீர்கள். ஒன்று வந்து அவருடைய சினிமா கவர்ச்சி, அவர் அவரை வந்து ஒரு ஹோம்லி மேனாக பார்க்குறாங்க, அதில் வரக்கூடிய ஆதரவு. ரெண்டாவது தான் ரொம்ப முக்கியமானது.
aramnaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். சார் வணக்கம். சார், இப்போ விஜய் அவருடைய இரண்டாவது மாநாடு முடிந்து விட்டது.
சார் வணக்கம் சார்.
முடிந்து ஒரு வார காலமாகியும் அவர் குறித்த பேச்சுக்களை தவிர்க்க முடியலை. அனைத்து டிவி டிபேட் சேனல்களிலும் விஜயுடைய பெயர் இல்லாமல் இடம்பெறுவதில்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கிறது. ஆனால் விஜய் அவர்கள் அடுத்து என்ன பண்ண போறாரு? இது மட்டுமே பத்தாது, மாநாடு என்பது உங்கள் பின்னால் இருக்கக்கூடிய கூட்டத்தை நீங்கள் சற்று காமிச்சிட்டீங்க, அதற்கு பிறகு நீங்கள் என்ன அரசியலை முன்னெடுக்க போறீங்க, எவ்வாறு மக்களை சந்திக்க போறீங்கிற கேள்விகள் தான் வந்துட்டு இருந்தது. தற்பொழுது மக்களை சந்திக்க தயாராகி விட்டாரா? அது குறித்து ஒரு செய்தி வந்திருக்கிறது. அதே வேளையில் சீமான் விஜயை தீர்க்கமாக எதிர்க்க தொடங்கி இருக்கிறார். இதற்கு பின்னணியில் இருக்கக்கூடிய அரசியல் என்ன, என்ன நடக்குது சார்?
ஆமாம், இப்போ ஒரு வாரம் ஆகிறது. வழக்கம் போல் ஒரு மாநாடு முடிச்சிட்டா போய் பனையூரில் வீட்டுக்கு போனார்னா அதன் பிறகு அடுத்த மூன்று மாதங்கள் கழித்தான் அவர் வெளியில் வருவார். இப்படி தான் கடந்த காலங்கள் அக்டோபர் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விக்கிரவாண்டி கூட்டத்துக்கு பிறகு ரெண்டு மாதங்கள் கழித்து விகடன் பத்திரிகை வெளியீட்டு விழா, டாக்டர் அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாக்கு வந்தார். அதன் பிறகு ஒரு மூன்று மாதங்கள் கழித்து பரந்தூர் விமான நிலைய போராட்ட எதிர்ப்புக்கு வந்தார். அதன் பிறகு மூன்று மாதங்கள் கழித்து கஸ்டோடியல் டெத்து சாவு, அந்த காவல்துறை அடித்து கொல்லப்படக்கூடியவர்களுடைய அந்த விவகாரத்தில் ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தும் போது வந்தார். ஆகவே இந்த முதல் அவருடைய மாநாடுக்கும் விக்கிரவாண்டி மாநாட்டுக்கும் ரெண்டாவது மாநாட்டுக்கும் இடைப்பட்ட ஒன்பது மாத காலத்தில் மூன்று நிகழ்வுகளில் அவர் கலந்து கொண்டிருக்கிறார். சராசரியாக பார்த்தீங்கன்னா மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை தான் அவர் தெருவுக்கு வருவார், மக்களுக்கே வருவார், மக்கள் மத்தியில் வருவார்.
ம். ம்.
இது ஒரு அரசியல்வாதிக்கு அழகல்ல. ஒரு அரசியல்வாதி என்பவர் இருபத்தி நான்கு மணி நேரமும் முந்நூற்றி அறுபத்தைந்து நாளும் வந்து மக்கள் உடைய மக்கள் பார்வையில் இருக்க வேண்டும். தினம் அவர் மக்களை சந்திக்கணும். இருபத்தி நாலு மணி நேரம்னு அவசியம் இல்லை, தினம் சந்திக்கணும். கட்சி அலுவலகமும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பனையூரில் இருக்குது. ஒரு சிட்டியில் நடுப்புற ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் அல்லது மூணு லட்ச ரூபாய் ஒரு பங்களா வாடகைக்கு எடுத்திங்கன்னா உங்களால் ஈஸியாக ஒரு க கட்சியோட ஒரு கட்சி அலுவலகத்தை வச்சு தொண்டர்கள் வந்து போகிறத உறுதிப்படுத்த முடியும். ஒரு கட்சி அலுவலகம் என்பது ஒரு காவல் நிலையம் மாதிரி இருபத்தி நான்கு மணி நேரமும் முந்நூற்றி அறுபத்தைந்து நாளும் அது திறந்தே இருக்கும். ஒரு போலீஸ் ஸ்டேஷன் என்றைக்கும் மூட மாட்டான். சமீபத்தில் நம்ம எப்போ பார்த்தோம், கொரோனாவில் மட்டும் காவலர்கள் அந்த போலீஸ்காரங்களுக்கு கொரோனா வந்துன்னு சில காவல் நிலையங்களை வந்து இரு ரெண்டு நாள் மூணு நாள் மூடி அப்புறம் க்ளீனப் பண்ணி அனுப்புனாங்க.
ம். முடி
அந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து ஒரு கட்சி அலுவலகம் என்பது நீங்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு மணி நேரமும் முந்நூற்றி அறுபத்தைந்து நாளும் திறந்திருக்க வேண்டும். இப்போ அண்ணா அறிவாலயம் பார்த்தீங்கன்னா அண்ணா அறிவாலயத்தின் கதவுகள் என்றுமே மூடப்பட்டதில்லை. இருபத்தி நாலு மணி நேரம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் அதிகாரத்தில் இருந்தாலும் இல்லைனாலும் கட்சிக்காரன் ஒரு பிரச்சனைனா அங்கே ஒரு வழக்கறிஞர் டீம் இருக்கும். எதனா ஒரு பிரச்சனைனா அட்டன் பண்ணுறதுக்கு போதிய ஆட்கள் அங்கே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருப்பாங்க. அப்படி தான் ஒரு கட்சி இயங்க முடியும். முதல்ல அதுவும் இல்லை, தூக்கின்னு போய் பனையூரில் வச்சாச்சு. இங்கேருந்து ஒருத்தன் பனையூர் போகணுன்னா சோறு கட்டின்னு தான் போகணும் இல்லையா? சுற்றுலா போன மாதிரி அது வந்து மகாலிபுரம் வேடந்தாங்கல் போகிற மாதிரி ஒரு ஆஃபீஸுக்கு போகணும். அங்கே அடிப்படையாக கோளாறு, முதல் கோணல் முற்றும் கோணல் மாதிரி. ரெண்டாவது அவர் எப்போ வராரு என்ன ஏது மூணு மாதத்துக்கு ஒரு தடவை வருவார். நான் சொன்ன மாதிரி இந்த ஒன்பது மாத காலத்தில் மூன்று முறைன்னா நீங்கள் மூன்று மாதத்துக்கு ஒரு முறை நீங்கள் புரிஞ்சுக்கலாம்.
மூன்று மாதத்துக்கு ஒரு முறை.
ஆவரேஜாக புள்ளி வர கணக்குப்படி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு அரசியலா? அப்புறம் மக்களை சந்திக்கிறது மே பேசுறதுன்றது த்ரூ மீடியா தான் நீங்கள் பேச முடியும். ஒவ்வொருத்தவங்க வீட்டு கதவை தட்டி பேச முடியாது. சோஷியல் மீடியாவில் பேசுகிறது ஒரு வழி பாதை. ட்விட்டரில், ஃபேஸ்புக்கில், யூடியூப்பில், இன்ஸ்டாகிராமில் இன்னும் என்னென்ன கர்மாந்திரம் இருக்கோ எல்லா கர்மாந்திரம் வழியாகவும் பேசுகிறது வந்து ஒரு வழி பாதை. இப்போ மோடி பேசுகிறார்ல, மன் கி பாத்னுவார், அவர் பேசுவார், நீங்கள் கேட்டுக்கணும். அந்த மாதிரி இப்போ விஜய் பேசுவார் மூணு மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் கேட்டுக்கணும். இது இது எல்லாம் ஒரு அரசியலா? இது எப்படி வழங்கும்? மீடியா கிட்ட பேசாமல் ஒருத்தர் எப்படி அந்த அரசியல்வாதியாக இருக்க முடியும்? நான் தொடர்ந்து இதை வலியுறுத்திக்கிட்டு இருக்கேன். மீடியா கிட்ட பேசும்போது ஏடாகூடமாக கேட்கறதுக்கு சில பேர் வருவான். அதுவும் இப்போ திமுக கண்ட்ரோலில் தொண்ணூறு சதவீதம் மீடியா இருக்கிறதால கெடுக்கிறதுக்குன்னா ஒரு பெரிய படையை திமுக வந்து உள்ளே அனுப்பும், சந்தேகமே இல்லை. அதை சமாளித்து தான் நீ வரணும். இதுதான் ஜெயலலிதாவுக்கு நடந்தது, இதுதான் விஜயகாந்துக்கு நடந்தது. அதை மீறி தான் அவங்க வந்தாங்க. இல்லை நான் என்ன சொன்னேன், அடிக்கடி நான் சொ இதுக்கு முன்னால் ரெண்டு மூணு தடவை நான் பதிவு பண்ணியிருக்கேன், மூன்று முறைக்கு மேல் பதிவு பண்ணியிருக்கேன். அதாவது வந்து இந்த சிக்கல் உங்களுக்கு இருக்குது. ஏன்னா சினிமாக்காரர்களுக்கு மீடியாவை சந்திக்கிறதுல ஒரு சிக்கல் இருக்கும். கேள்வி கேட்டால் அவங்களுக்கு கோவம் வரும். ரஜினிக்கு வந்தது, தூத்துக்குடி போயிட்டு வந்தோன்னே நீ யாருன்னு ஒருத்தன் கேட்டோன்னா ஏர்போர்ட்டில் கூச்சார், எகிரி கூச்சார்.
யாரு?
கமலுக்கு அந்த பிரச்சனை வந்தது. விஜயகாந்த் மூஞ்சிலே காரி துப்புனார். அங்கே சினிமாக்காரர்களுக்கு அந்த ஒரு அணுகுமுறை இருக்கும் எப்பயுமே.
அதுக்கு தான் நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் வந்து உங்களுக்கு தோதான பத்திரிகையாளர்கள், பெரிய பத்திரிகைகளில் மெயின் ஸ்ட்ரீம் மீடியான்னு சொல்லக்கூடிய நம்பகத்தன்மை உள்ள தரமான அச்சு ஊடகங்கள் மற்றும் காட்சி ஊடகங்களில் அந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு இன்னமும் இருக்குது. அச்சு ஊடகங்கள், காட்சி ஊடகங்கள், அவங்கக்கிட்ட பேசுங்க. அவங்க வந்து கண்ணியமாக நடந்துப்பாங்க. உங்களுக்கு உங்களை வந்து அவங்க வந்து காயப்படுத்த மாட்டாங்க. ஏன்னா நீ ப்ரெஸ் மீட்டு கூப்பிட்டீங்கன்னா காயப்படுத்துறதுக்குன்னே வருவான், கெடுக்கிறதுக்குன்னே வருவான். ஓகே, அது முதல்ல உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால தான் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு செலக்டிவாக ஒரு பத்திரிக்கை, ஒரு ஆங்கில பத்திரிக்கை என்னமோ அல்லது ஒரு தமிழ் சேனல், இப்படி ஒரு சே க எடுத்துக்கோங்க. நீங்கள் மக்களை ரீச் பண்ணணும். அந்த மாதிரி நீங்கள் அது ஒரு இன்ட்ராக்ஷனை உண்டாக்கும். ஏன்னா உண்மையிலேயே ப்ரொஃபஷனல் ஜேர்னலிஸ்ட் இன்றைக்கி இருக்காங்க, அஜெண்டா இல்லாத ஜேர்னலிஸ்ட் இருக்காங்க. தொண்ணூறு பர்சன்ட் அஜெண்டா உள்ள ஜேர்னலிஸ்ட்டு. அவனுக்கு ஒரு செயல் திட்டம் இருக்கும். ஒன்று திமுக சார்பாக இருப்பான், இல்லை பிஜேபி சார்பாக இருப்பான். இவங்க ரெண்டு பேர் தான் இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டை நாசம் பண்ணுறது. அதனால் இவங்க ரெண்டு பேரும் இல்லாமல் இருக்கக்கூடியவன் இருப்பான், நிச்சயமாக இருக்கான். நீ அவங்கள சூஸ் பண்ணு. சரி, உங்கள் நோக்கம் என்னன்னா நீங்கள் மக்கள்கிட்ட போய் சேரணும் இல்லையா? கட்சி ஆரம்பித்து ஒன்றரை வருஷம் ஆகுது இன்னையோட, இந்த இந்த மாதத்தோட. கடந்த ஆண்டு பிப்ரவரியில் ஆரம்பித்து பதினெட்டு மாதங்கள் முடியுது. பதினெட்டு மாதங்களில் நீங்கள் ஒரு முறை கூட செய்தியாளர்களை சந்திக்கலன்றது வந்து அவலமானது. இதில் நீங்கள் நிறைய விஷயங்களை இழக்கிறீங்க.
ம். இப்ப இப்போ சந்திக்கலங்கும் பொழுது இங்க இருக்கக்கூடிய மக்கள் சார்ந்த பிரச்சனைகளை, அன்றாட பிரச்சனைகளை எடுத்து கொண்டு போய் சேர்ந்து ஒரு அரசியல் ஒரு ஸ்கோர் செய்யற விஷயம் இருக்குல்ல சார், அது எல்லாத்தையுமே விஜய் தவிர்த்து விட்டால் அப்புறம் எவ்வாறு அரசியல்ல?
அதைத்தான் அதைத்தான் நான் சொல்கிறேன் நந்தா. இப்போ அதை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். அதாவது வந்து அவரோட அவரோட செயல்பாடுகளில் அடிப்படையிலேயே பிழைகள் இருக்கின்றன நான் சொல்கிறேன்.
ம்.
பிழைகளில் ரெண்டு விதமான பிழைகள் உண்டு ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலையும், தனி மனித வாழ்க்கையிலையும் பொது வாழ்க்கையிலையுமே. அடிப்படை பிழைகள் ஒன்று, மேலே இருக்கக்கூடிய பிழைகள் ஒன்று. அடிப்படை பிழைகள் வந்து ஆபத்தானவை. அவை உங்களை வந்து கடும் நெருக்கடியில் தள்ளிவிடும். நீங்கள் சில குறைஞ்சபட்ச விழுமியங்கள், சில குறைஞ்சபட்ச, இந்த வார்த்தை அதிகப்படியாக கூட இருக்கலாம், புரிதலுக்காக நான் சொல்கிறேன், சில குறைஞ்சபட்ச தர்மங்கள் இருக்குது எந்த தொழிலில் நம்ம ஈடுபட்டோம்னா.
ம். ம்.
அப்போ அரசியல்வாதின்னும் பொழுது நீங்கள் வந்து மக்களோட இடையறாத தொடர்பில் இருக்கணும். மக்களோட நீங்கள் இடையறாத தொடர்பில் இருக்கணும். நீங்கள் அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் இப்போ சினிமாக்காரனோட பத்திரிக்கை, சினிமாக்காரனுக்கும் பத்திரிகையாளர்களுக்குமான உறவு என்பது அது வேறு. அது ரொம்ப, அதுவும் தமிழ்நாட்டிலலாம் வந்து அது ரொம்ப மோசமான ஒரு கண்டிஷனில் இருக்குது. நான் யாரையும் காயப்படுத்தவோ இழிவுபடுத்தவோ விரும்பல. பட் அந்த ஜேர்னலிசம் வந்து ரொம்ப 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 ஒரு தரம் குறைந்த, அரசியலுக்கு ஒவ்வாத ஆரோக்கியமற்ற ஒரு உறவு அங்கே இருக்கக்கூடிய பத்திரிகையாளருடைய செயல்பாடுகள் என்பது. அதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். நான் தனிப்பட்ட முறையில் யாரையும் குறை சொல்ல விரும்பல. அது சிஸ்டம் அங்கே உள்ளுக்குள்ளே. இவங்க சொல்கிறத அவன் எழுதிட்டு போயிடுவான். இப்போ விஜய் ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாருன்னா அவன் சொல்கிறத எழுதிட்டு போயிடுவான். கமல் ஒரு ப்ரெஸ் மீட்டு எழுதிட்டு போயிடுவான். ரஜினி ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு, அவர் சொல்கிறத எழுதுவான். ஏற்ற கேள்வி கேட்க மாட்டான். அதனால தான் கேள்வி கேட்டால் அவங்களுக்கு கோவம் வருது. ரஜினிகாந்தை கோ கேள்வி கேட்டால் அவருக்கு ஏன் கோவம் வருது? ஏன்னா அதை பார்த்ததே இல்லை அவர். கமலுக்கு ஏன் கோவம் வருது? அவர் அதை பார்த்ததே இல்லை.
பார்க்கல.
விஜயகாந்த் ஏன் காரி அச்சு மூஞ்சில துப்புறாரு? அவர் அதை பார்த்ததே இல்லை. அரசியலில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, நீ பெரிய கோடீஸ்வரனாக இருப்ப, ஒரு லட்சம் கோடி சொத்து வச்சுருப்ப, ஆனால் ரோட்டில் இளநீ விற்றுன்னு போகிறான் பாரு அன்னாடங்காட்சி, வாடகை வீட்டில் குடி இருந்துங்கன்னு அன்னன்னைக்கு வாங்கி செய்கிற காசில் தான் ச பல்பொடி முத கொண்டு வாங்கி பல்லு தேய்க்கிட்டு இட்லி வாங்கி சாப்பிட்ற அன்னாடங்காட்சி இருக்கான்ல, அவன் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் இளநீ விற்றுட்டு அல்லது வந்து கூழ் விற்றுட்டு அல்லது வந்து தள்ளு வண்டியில் வியாபாரம் பண்ணிட்டு வந்து ஆறு மணிக்கு உன் முன்னால் கால் மேலே கால் போட்டு உட்காந்து கேள்வி கேட்பான். ஆ நான் ஒரு லட்சம் கோடிக்கு அதிபதி, நீ யார் அன்னாடங்காட்சி, care of plat care of platform என்ன கேள்வி கேட்குறான்ற எண்ணமே உனக்கு வரக்கூடாது.
ம்.
அந்த எண்ணத்தை வச்சுட்டு மறைக்கிறதில்ல, அந்த எண்ணமே உனக்கு வரக்கூடாது. அந்த மனநிலை இருந்தால் தான் நீ அரசியல்வாதி. இங்கே என்ன நிலைமை, பத்திரிக்காரனை சினிமாக்காரங்களோட புத்தி சொல்கிறத எழுதிட்டு போயிடுவான். அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனில் தான் இவங்க அடி வாங்குறாங்க.
ம்.
விஜய் வந்து ஒரு தடவை கூட பார்க்கலன்றது நான் என்ன சொல்கிறேன், இது அவருக்கே பெரிய ஆபத்தில் போய் முடிய போகுது. ஏன்னா கிரவுண்டு என்னன்னு உனக்கு தெரியாதுல்ல. பத்திரிகையாளர்கள் வந்து அவங்க பிரச்சனை இருந்தாலும் அவங்களால உனக்கு பிரச்சனை வந்தாலும் அவங்களால உனக்கு நன்மை தான் அதிகமாக விளையும். உன்னை சுற்றி இருக்கக்கூடியவனுங்க உனக்கு சொல்கிற செய்தியை விட, நீ பேப்பரில் படித்து தெரிஞ்சுக்கிற செய்தியை விட, நீ டிவியில் பார்த்து தெரிஞ்சுக்கிற, நீ இன்டர்நெட்டில் பார்த்து தெரிஞ்சுக்கிற செய்தியை விட, சோஷியல் மீடியாவில் பார்த்து தெரிஞ்சுக்கிறத விட, ஒரு ப்ரெஸ் மீட்டில் ஒருத்தன் கேட்கக்கூடிய ஒரு கேள்வியில் உனக்கு தெரியாத ஒரு விஷயத்தோட முழு பரிமாணம் அல்லது புதிய பரிமாணம் உனக்கு தெரிய வரும்.
ம். ம்.
இது அரசியலுக்கு அடிப்படை தேவை. இது அரசியலுக்கு அடிப்படை தேவை. இதுவே அவர்கிட்ட இல்லை. இது அவருக்கு ஒரு சிக்கல் நான் பார்க்குறேன். இப்போ அவர் அன்றைக்கி என்ன சொன்னார், மக்களை சந்திக்க போகிறான்னா, இப்பயே நான் இது வரைக்கும் ஒன்றும் பண்ணல, அப்பயே பயப்படுறீங்க, நான் மக்களை சந்திக்க போகும்போது உங்களுக்கு தூக்கமற்ற இரவுகள் தான்னாரு.
ஆமா.
டூர் பிளான் பண்ணுறாங்கன்னு கேள்விப்படுறேன், பாத யாத்திரை பிளான் பண்ணுறாங்கன்னு கேள்விப்படுறேன் செப்டம்பர்லேருந்து.
செப்டம்பர் பதினேழு அது ஈரோடுல இருந்து அப்படிங்கிற மாதிரியான ஒரு ம்.
அதான் பெரியார் அண்ணா அந்த இதில் ஏதோ இருக்குன்றாங்க. அவர் கண்டிப்பாக வரதான் போகிறாரு.
ம்.
பட் அதோட சேர்த்து நீங்கள் இன்னமும் வந்து நடைமுறை வந்து மீடியாவோட இன்ட்ராக்ட் பண்ணணும்.
ம்.
மீடியாவோட இன்ட்ராக்ட் பண்ணாமல் வெறுமனே பொதுமக்கள்கிட்ட போனால் மட்டுமே பிரச்சனை தீந்துராது. பொதுமக்கள்கிட்டையும் போகணும், பாத யாத்திரையும் போகணும், ரோட் ஷோ போகணும், மீடியாக்கிட்டையும் பேசணும். இது எல்லாத்தையும் சேர்த்து பண்ணால் தான் வண்டி ஓடும். ரசிகர்கள் ரொம்ப பெருங்கூட்டமாக வராங்க, ஆபத்தானவர்கள், அது வந்து கூட்டம் கூடும்போது ஏதாவது ஸ்டாம்பீட் ஆகிடும்னா அதை சமாளிக்கணும். அதுக்கு ஏதாவது இன்னோவேட்டிவாக நீங்கள் கண்டுபிடிக்கணும். ஸ்டாம்பீட் ஆகிடுன்றதுக்காக சந்திக்காமல் இருப்பது என்பது ஏற்புடையதல்ல. அது அரசியலில் வந்து எத்தனை நாளைக்கு நீங்கள் இந்த ஒரு ஒரு ஐவரி டவர்னுவாங்க, ஒரு வா கோபுரத்தில் இருக்கக்கூடிய ஒரு குளிரூட்டப்பட்ட மேல் அறையில் சிலோ அப்படின்வாங்க, அதில் எவ்வளோ நாளைக்கு நீங்கள் உட்கார்ந்து கொண்டிருப்பீர்கள்? சார் நீங்கள் ஒரு அரசியல்வாதி சார். இப்போ சினிமாக்காரனாக இருந்தால் நான் பேச மாட்டேன். சினிமாக்காரர்களுக்கு நமக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. சினிமாக்காரராக விஜய் இருக்கும் வரையில் அவர் குறித்து ஒரு வார்த்தை கூட நான் பேச மாட்டேன். நல்லதும் பேச மாட்டேன், கெட்டதும் பேச மாட்டேன். எனக்கும் சினிமாவுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஆனால் ஒரு அரசியல்வாதியாக அவர் வந்த பிறகு அவரை பற்றி பேசுறதுக்கான உரிமை இந்த நாட்டோட ஜனாதிபதியிலேருந்து தெருவில் இருக்க பிச்சைக்காரன் வரைக்கும் எல்லாருக்கும் இருக்குது. பிச்சை எடுக்கிறவனுக்கு இருக்குது உன்னை கேள்வி கேட்குற உரிமை. ஏன்னா நீங்கள் அவங்ககிட்ட போய் ஓட்டு பிச்சை எடுக்கிறீங்க, அதனால் அவன் உங்களை கேள்வி கேட்கறதுக்கு அவனுக்கு உரிமை உண்டு.
அதனால தான் நம்ம இவ்வளோ பேசுகிறோம். தன்னுடைய போக்கை விஜய் மாற்றிக்கொள்ளாவிட்டால் அவருக்கு கடும் நெருக்கடிகள் ஏற்படும் நான் கருதுகிறேன்.
இப்போ செப்டம்பர் மாதம் பதினேழு அப்படிங்கிறது உடைய தொடக்கமாக பார்க்கலாம். ஏன்னா அப்படி தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
பெரியார் பிறந்த நாள்.
அப்படி இப்போ அது ஒரு பிளானாக இருந்து ஒரு ஒரு மக்களை சந்திக்கிறதற்கு அது எந்த வழியாக வேணா இருக்கலாம். சந்திக்க போறார் அப்படின்னா அதனுடைய நெருக்கடிகள் அப்படிங்கிறது பெரிதளவில் இருக்கும். ஏன்னா முதல் முறையாக விஜய் மக்களை சந்திக்கிறதுக்கான ஒரு நேரடி களமாக போறாரு, தொடர்ந்து பயணிக்க போறாருன்னா நிச்சயமா ஆளும் கட்சி தரப்பு அது எந்த கட்சியாக இருந்தாலும் ஒரு நெருக்கடியை தரதான் செய்வார்கள். அப்போ இன்றைய இருக்கக்கூடிய திமுக அரசின் மீது பல குற்றச்சாட்டுகளை விஜய் அவர்கள் வச்சுட்டு இருக்காரு. நேரடியாக திமுக மட்டும்தான் தாக்குறாரு. அவர் பெரிதளவில் திமுகவை தாக்கும் பொழுது அங்கிருந்து வரக்கூடிய அழுத்தமும் அந்த முட்டுக்கட்டைகளும் அதிகமாக இருக்குமே, அது என்னெல்லாம் இருக்க வாய்ப்பு இருக்கு?
நிச்சயமாக திமுக விஜயை பார்த்து அஞ்சுகிறது, நடுங்குகிறது என்பது உண்மை, உண்மை, உண்மை. இது வந்து விவரமறிந்த எல்லா பத்திரிகையாளர்களுக்கும் தெரியும், எல்லா அரசியல்வாதிகளுக்கும் தெரியும். இந்த கூட்டத்துக்கு பிறகு என்னந்தா, இந்த ஒரு வாரத்தில் தனிப்பட்ட முறையில் திமுக, அண்ணா திமுக பெரிய கட்சிகள் அவங்க தலைவர்கள்கிட்ட பேசும்பொழுது அல்ல அந்த கட்சியில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள், அந்த கட்சியில் உள்ள அறிவுள்ள தொண்டர்கள், அந்த கட்சியில் உள்ள அறிவுள்ள மனசாட்சி உள்ள தொண்டர்கள்கிட்ட பேசும்போது அவர்கள் உண்மையிலேயே கவலைப்படுகிறார்கள். விஜயோட வருகை என்பது அவங்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்த போகிறது. தோப்பாங்களா ஜெயிப்பாங்களா அது அல்ல, பாதிப்பு உறுதி. அண்ணா திமுக விட திமுக பா பயந்து கிடப்பது உறுதி. கிலி பிடிச்சி ஆட்டுது அவங்கள. விஜய் வந்து ஒரு புது ஃபேஸுங்க. இன்றைக்கி வந்து இந்த அரசாங்கத்துக்கு எதிராக அண்ணா திமுக எடப்பாடியோ தி பிஜேபியில் வந்து நயினார் நாகேந்திரனோ குறை சொன்னாங்கன்னா பெரிய அளவில் மக்கள் மத்தியில் எடப்ப எடுபட மாட்டேனுது. சி அண்ணாமலை இருந்த வரைக்கும் கூட எடுபட்டுது. ஆயிரம் குறை அண்ணாமலை மேலே நம்ம சொன்னாலும், அண்ணாமலை நிறைய பொய் சொன்னார்னாலும், அண்ணாமலை பேசும்போது மக்கள் மத்தியில் வந்து அதற்கு ஒரு அக்செப்டன்ஸ், ஏற்புத்தன்மை இருந்தது. அந்த நெரேட்டிவ் அவரால் செட் பண்ண முடிஞ்சது. நயினார் நாகேந்திரனுக்கு சுத்தமாக அது கிடையாது. அவர் எது பேசினாலும் எடுபட மாட்டேங்குது. மீடியா இன்னமும் அண்ணாமலை கொடுக்குற முக்கியத்துவத்தை நயினார் கொடுக்கல. ஏன்னா அது இயற்கையாக வரணும். எடப்பாடியால் இன்னோவேட்டிவாக பண்ண முடியல. அவ்வளோ பெரிய கட்சி வாக்கு வங்கி இருக்குது. பட் ஸ்டில் எடப்பாடியால் வந்து இந்த அரசாங்கத்தை வந்து தலையில் ஆணி அடிக்கிற மாதிரியான ஒரு விமர்சனங்களை முன்வைக்க முடியல. That's call ஆங்கிலத்தில் நெரேட்டிவ் செட் பண்ணுறதுவாங்க. இப்போ புதுசாக விஜய் வரும்போது அதை மக்கள் வந்து ஏன் ஆர்வமாக பார்க்குறாங்க? பெருந்திரளான கூட்டம் கூடுது, அஞ்சு லட்சம் பேர் பத்து லட்சம் பேர் கூடுறான். ஒரு எக்ஸ் லட்சம் அன்னைக்கு கூடியிருக்கான், அது மூணு லட்சம்னு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் எவ்வளோ வேணா இருந்துட்டு போட்டோம். அதை தாண்டி அன்னைக்கு தொலைக்காட்சிகளில் சோஷியல் மீடியாவில் அதை பார்த்தவங்க கோடானு கோடி பேர். ஒரு குறிப்பிட்ட தொலைக்காட்சியில் மட்டும் கிட்டத்தட்ட வந்து அந்த ஒன்றரை நாளில் நாலரை கோடி பேர் பார்த்துருக்காங்க. எல்லா தொலைக்காட்சியும் ஆன்லைன் எல்லாம் சேர்த்திங்கன்னா பத்து கோடி வியூவர்ஷிப்னு வருது. இதெல்லாம் ஒன்றும் செயற்கையாக உருவாக்கப்பட்டதில்லை. சில பேர் வந்து இதெல்லாம் செயற்கையாக உருவாக்கப்பட்டதுன்றாங்க. அது ரொம்ப தவறான ஒரு தகவல். ஒரு கோடி லைக்ஸ் வந்திருக்குது. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, விஜய் வந்து நாளைக்கு என்னவா வேணால் ஆகலாம், அவர் தோற்று போகலாம், அதெல்லாம் வேறு விஷயம். இன்னைக்கு அவருக்கு ஒரு அசாதாரணமான, மிக மிக அசாதாரணமான, நான் என்னோட அனுபவத்தில் சொல்கிறேன் நந்தா, என்னோட அனுபவத்தில் இந்த மாதிரி வந்து எந்த ஒரு புதுசாக வர ஒரு அரசியல்வாதிக்கும் நடிகராக இருந்து வரவங்களா இருக்கட்டும் ஆர் அதர்வைஸ் இவ்வளோ பெரிய ஆர்வத்தை நான் பார்த்ததில்ல. பத்து பேரை கேட்டால் குறைஞ்சது ஏழு பேர், அது ஒம்பது வரைக்கும் கூட போகுது. குறைஞ்சது நான் மினிமமாகவே சொல்கிறேன், ஏழு பேர் விஜய்க்கு ஓட்டு போடுவேன்றான். எஸ்பெஷலி யங்ஸ்டர்ஸ், பதினாறு வயசு பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கும். விஜயகாந்துக்கெல்லாம் இவ்வளோ ஆதரவு நான் பார்த்ததே இல்லை. நான் விஜயகாந்தையும் பார்த்துருக்கேன்.
இல்ல, அது அதுக்கான காரணம் என்ன சார்?
இந்த என்ன காரணம்னா, இதில் வெறும் விஜய் ரசிகர் மட்டும் இல்லைன்ற நான் அவர் படத்தை ஒரு தடவை கூட பார்க்காதவன் ஓட்டு போடுவேன்றான்.
இப்ப விஜய் ஆ
நான் சொல்கிறது மனசாட்சி உள்ள நேர்மை உள்ள எல்லாருக்கும் புரியும்.
ம்
நான் விஜயை வந்து முழுவதும் என்டார்ஸ் பண்ணலை. அவர் வந்தால் தேனும் பாலும் ஓடுன்னு சொல்லலை. இப்போ இருக்க கவர்மெண்ட்டோட மோசமான கவர்மெண்ட்டை கூட ஒருவேளை அவர் ஆட்சிக்கு வந்தால் கொடுக்கலாம். அவர் ஒரு மாற்று சக்தின்னு கூட நான் சொல்லலை. நாளைக்கு அவர் தோத்தே கூட போகலாம். ஆனால் கள நிலவரம் இன்றைக்கி என்னென்னா, அவருக்கு ஒரு அபரீதமான மக்கள் சக்தி இருக்குது. பெண்கள் மட்டில் அவர் மத்தியில் அவருக்கு கடும் ஆதரவு இருக்குது. ஆயிரம் ரூபாய் வாங்குகிற உரிமைத்தொகை வாங்குகிற, இலவசம் பேருந்தில் கட்டணமில்லா பேருந்தில் போகக்கூடிய பெண்கள், எல்லா வயது பெண்கள் மத்தியிலும் அவருக்கு நீங்கள் ஆச்சரியப்படத்தக்க அளவுக்கு ஆதரவு இருக்கிறது.
இல்ல, அதான் இப்ப விருப்பத்தின் பேரில் ஆதரிப்பது ஒண்ணு, இன்னொன்னு இங்க இருக்கக்கூடிய ஆட்சியின் மீது வெறுப்பினால் ஆதரிக்கிறதுன்னு ஒண்ணு. இப்ப அந்த வெறுப்பினால் வந்த ஆதரவு அலையா தான் அதை பார்க்க முடியும்.
உண்மையாக நீங்கள் சரியாக சொன்னீர்கள். ஒன்று வந்து அவருடைய சினிமா கவர்ச்சி, அவர் அவரை வந்து ஒரு ஹோம்லி மேனாக பார்க்குறாங்க, அதில் வரக்கூடிய ஆதரவு. ரெண்டாவது தான் ரொம்ப முக்கியமானது, இந்த அரசாங்கத்தின் மீது மக்களுக்கு ஒரு ஆழமான அதிருப்தி, வெறுப்பு இருக்குது. அதை எதிர்கட்சிகளால் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண முடியல.
ம்.
மீடியா கிட்டத்தட்ட தொண்ணூறு பர்சன்ட் திமுக காலடியில் கொத்தடிமையாக விழுந்து கிடக்கு. இதுக்கு முன்னால் எத்தனையோ பேர் ஆட்சி பண்ணாங்க. ஜெயலலிதாலாம் தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தாறில் அலங்கோல ஆட்சியை கொடுத்தாங்க.
ம்.
அப்போ கூட வந்து மீடியா மேலே மக்களுக்கு இவ்வளோ வெறுப்பு வரல. ஏன்னா இந்த மாதிரி மீடியா அப்போ கூட ஜால்ரா போடல, தப்பை தப்புன்னு எழுதுனாங்க. ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை. இன்றைக்கி வந்து இந்த கவர்மெண்ட்டில் நல்லதும் நடக்குது, கெட்டதும் நடக்குது. ஆனால் கெட்டது நடக்கும் பொழுது அதை கண்டித்து எழுத வேண்டிய அளவுக்கு, பேச வேண்டிய அளவுக்கு ஊடகங்கள் பேசலைன்ற அந்த ஒரு ஆதங்கம், வெறுப்பு, கோபம், வெளியில் சொல்ல முடியாத ஒரு கோபம் மக்களுக்கு இருக்குது. அதற்கு ஒரு வடிகாலாக விஜய் இருக்கிற காரணத்தால் தான் இவ்வளவு பெரிய ஆதரவு அவருக்கு வருது. இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒரு மனிதனுக்கு திடீர்னு ஒரு ஆதரவு இப்படி கொடுத்தோன்னா அது வந்து ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, not out of நத்திங்னுவாங்க. பூஜ்ஜியத்துலேருந்து அது வரல, ஒரு காரணத்துலேருந்து தான் அது வருது. ஸோ விஜயோட அந்த விஜய்க்கு கிடைக்கக்கூடிய அந்த அபரீதமான ஆதரவு, ஆர்வம், மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு செல்வாக்கு, ஏன் அவருக்கு ஓட்டு போடலாமே என்கின்ற ஒரு கரிசனம், இதெல்லாம் வந்து திமுக ஆட்சியின் மீது மக்களுக்கு இருக்கக்கூடிய வெறுப்பு. அந்த வெறுப்பு திமுக ஆட்சியின் மீது இருக்கக்கூடிய வெறுப்பு என்பதை தாண்டி திமுக அரசாங்கத்தோட குறைகளை சுட்டி காட்ட வேண்டிய அளவுக்கு சுட்டி காட்டாமல் இந்த ஊடகங்கள், அச்சு மற்றும் காட்சி ஊடகங்கள் திமுக காலடியில் கொ கொத்தடிமையாக உட்கார்ந்திருக்கிறது என்ற காரணத்தால் மீடியா மீது ஏற்பட்ட அவநம்பிக்கை, ட்ரஸ்ட் டெபிசிட் வாங்கல, அது விஜய் பக்கம் திரும்புது. ஏன்னா இந்த இதை வந்து இன்னைக்கு எடப்பாடி சிஎம்மாக இருக்கும்போது மிக சிறந்த எதிர்கட்சியாக செயற்பட்டார் ஸ்டாலின் திமுக. இன்னைக்கு திமுக ஆட்சியில் எதிர்கட்சியே இல்லை. ஒரு வலிமையான ஜனநாயகத்துக்கு ஆளும் கட்சி பலவீனமாக இருக்கலாம், எதிர்கட்சி பலவீனமாக இருக்கக்கூடாது. ஸோ தமிழ்நாட்டோட சாபக்கேடே இதுதான். ஸோ அதில் புதுசாக ஒரு பிளேயர் வரும்போது ஒரு பக்கம் அப்போசிஷனும் கொலாப்ஸ். ரெண்டு வாரத்துக்கு முன்னால் ஜூனியர் விடலில் கவர் ஸ்டோரி, கோமா நிலையில் எதிர்கட்சிகள், உண்மை. இன்னொன்று தொண்ணூறு சதவீத மீடியா திமுக கொத்தடி, திமுகவோட கொத்தடிமையாக இருக்குது. ஆகவே மீடியா மீதும் எதிர்கட்சிகள் மீதும் மக்களுக்கு இருக்கக்கூடிய அதிருப்தி, புதுசாக ஒரு பிளேயர் வரும்பொழுது அவர் பக்கம் ஆர்வமாக அது திரும்புகிறது. இதுதான் சினாப்சிஸ். இதுதான். இதை அடுத்தடுத்த கட்டத்துக்கு அவர் எப்படி கொண்டு போவார்? தனியாக அவரால் திமுக வீழ்த்த முடியுமா? அதெல்லாம் மில்லியன் டாலர் கொஸ்டின். இந்த ஆதரவுக்கான அடித்தளம் நீங்கள் கேட்டிங்கன்னா இதுதான் இப்போ நான் சொல்கிறது தான்.
நிச்சயமாக சார். இப்போ விஜய் அவர்கள் இப்பொழுது மக்களை சந்திக்க போறாரு. அங்கே யாரை தாக்கி பேச போகிறார் அல்லது மக்கள் சார்ந்த பிரச்சனைகளை மட்டும்தான் பேச போறாரா, என்ன இடையூறுகள் ஏற்படுங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நேரம் கொடுத்ததற்கு நன்றி சார்.
நன்றி.